Hi, this is Value Updates YouTube channel. நம்ம Value Updates YouTube channel வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து சட்டத்தை வந்து மக்களுக்கு எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம். சட்டம் மட்டும் இல்லை, கேஸ் லாஸ், அப்புறம் ப்ரொசீஜர்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளுடைய வேல்யூ அப்டேட் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு, உடனுக்குடன் சட்டம் தெரிந்து கொள்ள. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக சட்டம் நிறைய பேர் தெரிஞ்சு கொள்வார்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிஎன்எஸ்எஸ் சட்டம் இருபது இருபத்தி மூணு. இதில் வந்து நம்ம bailable and non bailable offence வந்து பார்க்க போகிறோம். அதாவது பெயிலபிள்னா ஜாமீனில் விடக்கூடிய அஃபென்ஸு மற்றும் நான் பெயிலபிள் அப்படிங்கும்போது ஜாமீனில் வெளிவர முடியாத குற்றங்கள், அஃபென்ஸ். இது சம்மந்தமாக நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன பெயிலபிள் நான் பெயிலபிள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜாமீனில் விடக்கூடிய குற்றங்கள் அப்படின்னா வந்து பரவலாக வந்து காவல்துறையே வந்து ஜாமீனில் விட்டு விடுவார்கள். அதாவது ஷூரிட்டி அங்கேயே கொடுத்து அவங்களே வந்து ஜாமீனில் விடக்கூடிய அதிகாரம் வந்து இருக்கும். அதுதான் வந்து பெயிலபிள், அதாவது ஜாமீனில் விடக்கூடிய குற்றம் அப்படிங்கிறது. நான் பெயிலபிள் அஃபென்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவல்துறையினரால் வந்து ஜாமீனில் வந்து விட முடியாது. அவர்களுக்கு அந்த அதிகாரம் வந்து முற்றிலுமே கிடையாது. அவர்கள் வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுல வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும். ப்ரொடியூஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா பெயில் வந்து மூவ் பண்ணுவாங்க. வழக்கறிஞரை வைத்து பெயில் மூவ் பண்ணி கோர்ட்டு மூலியமாக தான் பெயில் வாங்க முடியும். அதுதான் நான் பெயிலபிள் அஃபென்ஸு. அது சம்மந்தமான விளக்கங்களை வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். பிஎன்எஸ்எஸ் வந்து இந்த விளக்கங்கள் என்ன கொடுத்துருக்கு, பெயிலபிள் அஃபென்ஸ்னால் என்ன, நான் பெயிலபிள் அஃபென்ஸ், அதாவது ஜாமீனில் வர வரக்கூடிய மற்றும் ஜாமீனில் வர முடியாத அஃபென்சஸ் பற்றி நம்ம இன்றைக்கி வந்து பார்க்கலாம். அதாவது ரெண் பிஎன்எஸ்எஸ் இருபது இருபத்தி மூணு சட்டத்தின் கீழ் வந்து பார்த்தீங்கன்னா குற்றங்களை வந்து ஜாமீனில் வெளிவரக்கூடிய மற்றும் ஜாமீனில் வந்து வெளிவர முடியாத வகைகளாக வகைப்படுத்துகிறது அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்கிறோம் இதில். அதாவது குற்றம் சாட்டப்பட்ட நபர் வந்து உரிமையின் அடிப்படையில் ஜாமீன் பெற வந்து தகுதியுடையவரா அல்லது ஜாமீன் வழங்குவது நீதிமன்றத்தின் விருப்பப்படி உள்ளதா என்பதை தீர்மானிக்கிறது இந்த bailable and non bailable offence. B N S S பிரிவு ரெண்டு சி, அதாவது டெஃபனிஷன் சொல்லுவாங்க. அதில் வந்து ஜாமீன் வழங்கக்கூடிய குற்றங்களை உரிமையின் அடிப்படையில் ஜாமீன் வழங்கக்கூடிய குற்றங்களாக வரையறுக்கிறது. அதாவது உரிமை இருக்க, ரைட்ஸ் என்ன. அதே நேரத்தில் வந்து ஜாமீன் வழங்கப்படாத குற்றங்களுக்கு நீதிமன்றத்தின் விருப்ப விருப்ப உரிமை தேவைப்படுகிறது. என்ன, நம்ம சொன்ன மாதிரி நீதிமன்றம் தான் வந்து ஜாமீன் வழங்கப்படாத குற்றங்களுக்கு வந்து அவங்களுடைய டிஸ்கிரேஷனரி பவரில் வந்து அவங்களுடைய அஃபென்ஸை வந்து என்னங்கிற மாதிரி வந்து ட்ரீட் பண்ணி, அதுக்கப்புறம் ஹேபிச்சுவல் அஃபண்டரா என்னங்கிறதெல்லாம் பார்த்து முடிவு பண்ணுவாங்க நீதிபதிகள். என்ன, ஜாமீனில் வர வரக்கூடிய குற்றங்கள், அதாவது ஜாமீனில் வந்து வெளிவரக்கூடிய குற்றங்கள் என்னன்னு பார்த்தோம்னா அதனுடைய விளக்கம், ஜாமீனில் வெளிவரக்கூடிய குற்றங்கள் வந்து பொதுவாக குறைவான கடுமையான குற்றங்களாகும். குறைவான கடுமையான குற்றங்கள், அதாவது ரொம்ப கடுமை இல்லாத குற்றங்கள் அப்படிங்கிறது. மூன்று வருடங்களுக்கு குறைவான சிறை தண்டனை அல்லது அபராதம் மட்டுமே விதிக்கப்படும் குற்றங்கள் வந்து ஜாமீனில் வந்து வெளிவரக்கூடியதாக அநேகமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். ஒரு குற்றம் வந்து ஜாமீனில் வெளிவரக்கூடியதா ஜாமீனில் வெளிவர முடியாததா என்பது பிஎன்எஸ்எஸ்ஸின் முதல் அட்டவணை, அதாவது அதில் உள்ள ஷெடியூல், ஃபஸ்ட்டு ஷெடியூலில் வந்து பிஎன்எஸ்எஸ் சட்டம் இருபது இருபத்தி மூணில் வந்து தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம இதில் வந்து குறிப்பிடுறோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜாமீனில் வெளிவரக்கூடிய குற்றங்களுக்கு வந்து எடுத்துக்காட்டுகளில் வந்து தவறு செய்தல் மற்றும் எளிய தாக்குதல் ஆகியவை வந்து அடங்கும். இதோட எடுத்துக்காட்டு வந்து பிஎன்எஸ்எஸ்ஸின் பிரிவு வந்து நானூற்றி எழுபத்தி எட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஜாமீனில் வெளிவரக்கூடிய குற்றங்களில் ஜாமீனுக்கான விதிகளை கோடிட்டு காட்டுகிறது இந்த பிரிவு. குற்றம் சாட்டப்பட்ட நபர் வந்து ஜாமீன் பத்திரத்துடன் அல்லது இல்லாமல் ஜாமீன் பத்திரத்தை வழங்கியவுடன் வந்து ஜாமீன் விடுவிக்கப்பட வேண்டும் என்பது வலியுறுத்துகிறது. என்ன, இருப்பினும் பார்த்தீங்கன்னா குற்றம் சாட்டப்பட்டவருக்கு வந்து இதே போன்ற குற்றங்களில் வரலாறு இருக்கும்போது போன்ற சில வழக்குகள் நீதிமன்றம் ஜாமீன் வந்து மறுக்கலாம் அப்படிங்கிறதும் வந்து சொல்லப்படுது. ஜாமீனில் வெளிவர முடியாத குற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மறுபுறம் இது ஒன்று இருக்குது. ஜாமீனில் வெளிவர முடியாத குற்றங்கள். ஜாமீனில் வெளிவர முடியாத குற்றங்கள் மிகவும் கடுமையானவை மற்றும் பொதுவாக மூன்று ஆண்டுகளுக்கு அல்லது அதற்கு மேற்பட்ட சிறை தண்டனையை விதிக்கப்படும் அப்படிங்கிறது தான் ஜாமீனில் வெளிவர முடியாத குற்றங்களாக இருக்கும். ஜாமீனில் வெளிவர முடியாத குற்றங்களுக்கான எடுத்துக்காட்டுகளில் வந்து கொலை, பாலியல் வன்கொடுமை மற்றும் கொள்ளை ஆகியவை அடங்கும். அதாவது பெரிய குற்றங்கள்.
பிஎன்எஸ்எஸ்ஸின் பிரிவு நானூற்றி எண்பது வந்து பிணையில் வெளிவர முடியாத குற்றங்களில் பிணை வழங்குவதற்கான விதிகளை வந்து நிர்வகிக்கிறது. அத்தகைய குற்றங்களுக்காக கைது செய்யப்பட்ட குற்றம் சாட்டப்பட்ட நபர் வந்து பிணை வழங்குவதற்கு நியாயமான காரணங்கள் இருப்பதாக நீதிமன்றம் வந்து திருப்தி அடையும் வரை பிணையில் வந்து விடுவிக்கப்பட மாட்டார் என்று கூறுகிறது. அதாவது திருப்தி அடையும் வரை வந்து, அதாவது நீதிமன்றம் திருப்தி அடையணும், இவரை வந்து விடலாம் அப்படிங்கிறது. திருப்தி அடையலை அப்படின்னா விட மாட்டாங்க. திருப்தி அடைஞ்சிட்டாரு, ஓகே ரைட், இவரை வந்து வெளியே விடலாம் அப்படிங்கும்போது வெளியே விடணும். இருந்தாலும் ஜாமீன் அப்படிங்கிறது ஒரு ஃபண்டமெண்டல் ரைட்ஸு. ஏதாவது ஒரு நேரத்தில் வந்து ஜாமீன் வழங்க தான் படும். அது ஜாமீன் வந்து மேல்முறையீடு மூலியமாக போயும் வந்து ஜாமீன் பெறலாம். கீழே நீதிமன்றத்தில் மறுத்தார்கள் என்றால் சப் கோர்ட்டிலேருந்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட், டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேருந்து ஹை கோர்ட், ஹை கோர்ட்லேருந்து சுப்ரீம் கோர்ட் போவோம். அது அந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்கிறதுனால வந்து ஜாமீனில் விட தான் செய்ய வேண்டும் யாராக இருந்தாலும். பிஎன்எஸ்எஸ்ஸின் கீழ் வந்து அமர்வு நீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்றம் வழங்கும் ஜாமீன் மற்றும் மாஜிஸ்ட்ரேட் வழங்கும் ஜாமீன் குறித்து ஜுடிக்ஸ் வழக்கு, அதாவது அந்த வழக்குகள் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். என்னென்ன வழக்குகள், அந்த வழக்கு என்னென்ன குறிப்பிடப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது கேஸ் லாஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஜாமீனில் வெளிவரக்கூடிய மற்றும் ஜாமீனில் வெளிவர முடியாத குற்றங்களுக்கு இடையிலான வேறுபாடு சம்பந்தமான விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். அதாவது ஜாமீனின் தன்மை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜாமீனில் வந்து வெளிவரக்கூடிய குற்றம், ஜாமீன் என்பது உரிமை சார்ந்த விஷயம். அதான் நம்ம சொல்கிறது தான் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் ஆர் ரைட்ஸ், உரிமை சார்ந்த விஷயம். ஜாமீனில் வெளிவராத குற்றங்கள் வந்து ஜாமீன் என்பது நீதிமன்றத்தின் விரு விருப்புரிமையை வந்து சார்ந்த விஷயமாக வந்து இருக்கிறது. சட்ட விதிகள் அப்படிங்கிற போது ஜாமீனில் வெளிவரக்கூடிய குற்றங்கள் பார்த்தீங்கன்னா பிஎன்எஸ்எஸ்ஸின் பிரிவு நானூற்றி எழுபத்தி எட்டில் நிர்வகிக்கப்படுகிறது. அந்த சட்டம் வந்து நானூற்றி எழுபத்தெட்டில் என்ன வந்து குறிப்பிடப்பட்டுள்ளதோ அதுபோல் வந்து ஜாமீனில் வெளிவரக்கூடிய குற்றங்களை வந்து செயல்படுத்த வேண்டும். ஜாமீனில் வெளிவர முடியாத குற்றங்கள் அப்படின்னு இருக்கு. அது வந்து பிஎன்எஸ்எஸ் சட்டம் இருபது இருபத்தி மூணின் கீழ் வந்து பிரிவு நானூற்றி எண்பதில் வந்து நிர்வகிக்கப்படுகிறது. அந்த பிரிவு நானூற்றி எண்பதில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கிறதோ அதுபோல் நம்ம வந்து செயல்படுத்த வேண்டும். குற்றங்களின் கடுமையை பார்த்தீங்கன்னா ஜாமீனில் வெளிவரக்கூடிய குற்றங்கள் அதாவது குறைவான தீவிரமானதாக குறைவான தீவிரமானதாக கருதப்படுகிறது. அதாவது தீவிரமே இல்லாமல் சிம்பிள் அஃபென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படி இருக்கணும். ஜாமீனில் வெளிவர முடியாத குற்றங்கள்னால் மிகவும் கடுமையான, அதாவது ரொம்ப கொடூரமான ஒரு அஃபென்ஸாக இருந்ததுன்னா ஜாமீனில் வெளிவர முடியாத குற்றங்கள். தண்டனை காலம்னு பார்த்தீங்கன்னா ஜாமீனில் வந்து வெளிவரக்கூடிய குற்றங்கள் பொதுவாக மூன்று வருடங்களுக்கு குறைவான சிறை தண்டனை விதிக்கப்படும் பொழுது அது ஜாமீனில் வந்து வெளிவரக்கூடியது. ஜாமீனில் வெளிவர முடியாத குற்றங்கள்னு பார்க்கும்போது பொதுவாக மூன்று ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட சிறை தண்டனை விதிக்கப்படும் பொழுது ஜாமீனில் வெளிவர முடியாத குற்றமாக வந்து கருதப்படும். இது வந்து ஜாமீனில் வெளிவரக்கூடிய மற்றும் வந்து அடுத்து ஜாமீனில் வெளிவர முடியாத குற்றங்களுக்கான மைல்கல் வழக்குகள், அதாவது கேஸ் லாஸ் வந்து நம்ம பார்க்கலாம். சில கேஸ் லாஸ் வந்து நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அதை வந்து அப்சர்வ் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. அர்னேஷ் குமார் வெர்சஸ் பீகார் மாநிலம்னு ஒரு வழக்கு. அந்த வழக்கில் என்ன சொல்கிறாருன்னா, அர்னேஷ்குமாரின் வரலாற்று சிறப்புமிக்க வழக்கு இது வந்து ஜாமீனில் வெளிவர முடியாத குற்றத்திற்காக குற்றம் சாட்டப்பட்ட ஒருவரை வந்து கைது செய்வதற்கு முன் முதற்கட்ட விசாரணையில் அவசியத்தை வந்து வலியுறுத்தியது. அதாவது முதற்கட்ட வந்து விசாரணைங்கிறது ரொம்ப அவசியமானது அப்படின்னு இந்த வழக்கு சொல்லுது. ஜாகிரா ஷேக் வர்சஸ் குஜராத் மாநிலம் இந்த வழக்கு. இதில் வந்து சாட்சிகளின் உயிருக்கு அல்லது பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் உள்ள வழக்குகளில் வந்து ஜாமீன் மறுக்க நீதிமன்றத்தில் வந்து அதிகாரத்தை இந்த வழக்கு ஒப்புக்கொண்டது. அதாவது ஜா சாட்சியரின் உயிருக்கும் பாதுகாப்பு இல்லை அப்படிங்கும்போது ஜாமீன் மறுக்கப்படலாம் அப்படின்னு இந்த கேஸ், அதாவது ஜாகிரா ஷேக் வர்சஸ் குஜராத் மாநிலம் கேஸ் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போ பதிவு பண்ணுறோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிங் சிபியா வர்சஸ் பஞ்சாப் மாநிலம் வழக்கு பார்த்திங்கன்னா என்னென்னா, இந்த வழக்கு வந்து சமூகம் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களின் நலன்களுக்கு எதிரான ஜாமீன் உரிமையை வந்து சமநிலைப்படுத்த கோரியது. குற்றம் சாட்டப்பட்டவர் ஜாமீன் வந்து பெறுவதற்கு உறுதியான காரணங்களை வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. அதாவது ஜாமீன் பெறணும்னா எதுக்கு என்ன ரீசன், சரியான ரீசன் வந்து உறுதியாக இருக்கணும் அப்படிங்கிறதும் வந்து இந்த வழக்கு வந்து பதிவு செஞ்சுருக்கு. இந்த வழக்கு ஒரு முக்கியமான வழக்காக நம்ம வந்து இதில் பார்க்குறோம். இந்த வழக்கை வந்து நம்ம இந்த மாதிரியான பிஎன்எஸ்எஸ்ல வந்து நம்ம இப்போ என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஎன்எஸ்எஸ் இருபது இருபத்தி மூணில் வந்து ஜாமீனில் வெளிவரக்கூடிய மற்றும் ஜாமீனில் வெளிவர முடியாத வழக்குகளை நாம் வந்து பதிவு பண்ணிகிட்ருக்கோம். சிறப்பாக வந்து நம்ம இந்த இதை பதிவு பண்ணியிருக்கோம். ரொம்ப எளிமையாக புரிகிற மாதிரி பதிவு பண்ணியிருக்கோம். நம்முடைய Value Updates வந்து மக்களுக்கு சட்டத்தை சார்ந்து பதிவுகளை செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. மிக்க நன்றி, வணக்கம்.